வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra arjun 605 DI tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க, 57 HP வரும். நாலாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, side gear, shuttle shift ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்ட்லேருந்து இறக்கின வண்டி தாங்க. TN 30 registration. Tyre condition பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 1,70,000 ரூபாய் ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra arjun 605 DI tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.